ஒரு சூப்பரான chicken gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome back to Enjoy Life style. சரி வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். சிக்கனில் மசாலாஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். கார மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே போட்டு மேக்னேட் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டு பல். வீடியோவில் கவர் ஆகல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச விழுது அதிகம் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இதில் சிக்கனையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இதில் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு, இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி நல்லா கொதிக்கட்டும்.
எனக்கு தெரியும் உள்ளே பிரச்சனைன்னு. தெரியாத மாதிரி கேட்டிருந்தா வீட்டில் வந்துட்டாங்களான்னு கேட்பேன். அவரே சொல்கிறாரு, இல்லை இல்லை பிரச்சனையா அப்படின்னு. என்னமோ தெரியாது.
இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிச்சு, இறக்கிடலாம். சூப்பரான chicken gravy ரெடி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.